7 ஜென்ம பாவத்தையும் தீர்த்து வைக்கும் இந்த வில்வம் அர்ச்சனை. வில்வம் சிவபெருமானின் தலவிருட்சம் ஆகும். இந்த விருட்சத்தை பூஜிப்பவர்கள் சகல நன்மைகளும் பெறுவார்கள். வில்வ இலைகள் சிவனின் திரிசூல வடிவத்தையும் இறைவனின் முக்குணங்களையும் குறிப்பதாக விளங்குகின்றன. வில்வத்தில் மகா வில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக 3 இதழ் கொண்ட வில்வ இதழ்களையே பூஜைக்கு பயன்படுத்துகிறோம். இவையல்லாமல் 5 மற்றும் 7 இதழ்கள் உள்ள வில்வ மரங்களும் உள்ளன. பூஜைக்கு பயன்படுத்துகிற வில்வத்தை சூரியோதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்துவிட்டு பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். தினமும் சிவனுக்கு வில்வம் சார்த்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மகா சிவராத்திரி நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சார்த்தி சிவனை பூஜித்தால் நம்முடைய 7 ஜென்மத்துப் பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். சிவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கு தேவையான வில்வத்தை மாதப்பிறப்பு, சோமவாரம், அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி ஆகிய நாட்களில் பறிக்கக்கூடாது என்றும், மேலும் இந்நாட்களில் பூஜைக்குத் தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டுமென்று முன்னோர்கள் சொல்கிறார்கள். வில்வத்தை பறித்து 6 மாதம் வரை வைத்து வைத்திருந்து பூஜை செய்யலாம். உலர்ந்த வில்வம் மற்றும் பூஜித்த வில்வம் முதலியவற்றாலும் பூஜை செய்யலாம். சிவ அர்ச்சனையில் வில்வ அர்ச்சனை கோடி புண்ணியம் தரவல்லது. வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பது 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலனையும், கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகளில் நீராடிய பலனையும், 108 சிவாலயங்களை வலம் வந்து தரிசித்த பலனையும் தரக்கூடியது. வில்வ மரத்தில் காற்றை சுவாசித்தாலோ அதன் நிகழ் உடலில் பட்டாலோ அதீத சக்தி கிடைக்கும். முறைப்படி விரதமிருந்து வில்வ மரத்தை பூஜித்தால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். வீட்டில் வில்வ மரம் வளர்ப்பவர்களுக்கு நரகம் ஏற்படாது. யமபயம் ஒரு போதும் அவர்களை அணுகாது. சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. இது வெப்பம் நிறைந்ததாகும். இதனால் சிவனின் உஷ்ணத்தை தணிப்பதற்காகவே வில்வத்தை அவருக்கு சமர்ப்பிக்கிறார்கள். சிவபெருமானின் இருப்பிடமான இமயமலையும் பனி நிறைந்த பகுதி என்பதால் பக்தர்களுக்கு ஏற்படும் சளி போன்ற பிரச்சனைகளை குணமாக்க வில்வம் பிரசாதமாக தரப்படுகிறது. வாய்ப்பு உள்ளவர்கள் தினமும் 2 கொழுந்து வில்வத்தை உண்டு வர பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கலாம். சிவபெருமானுக்கு யார் தொடர்ந்து வில்வ அர்ச்சனை செய்து வருகிறார்களோ அவர்களை டாடா பிர்லா போன்ற மிகப்பெரிய பணக்காரர்களின் குடும்பத்தில் அடுத்த பிறவியை பிறக்க வைப்பார் என்று வில்லத்தின் மகிமையை பற்றி அருளியல் மாமணி திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஆன்மீக சொற்பொழிவில் கூறியுள்ளார். வாய்ப்புள்ளவர்கள் தொடர்ந்து வில்வ அர்ச்சனை செய்து அனைத்து செல்வ வளங்களும் பெற்று நலமோடு வாழுங்கள்.